அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எல்லாரும் வந்து அவசியம் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இப்படி இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் வந்து தாராளமாக அதிகரிக்கும். மேலும் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நம்பி ஒருத்தங்களுக்கு கடன் கொடுத்தோம், ஆனால் அவங்க வந்து இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் கூட திருப்பி தரல, சில பேர் வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னால நிறைய வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் அதுக்கான பரிகாரத்தை வந்து சொல்லிட்டேன். ஆனால் இனிமேல் நீங்கள் பணம் கொடுக்கும்போது இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம கொடுக்குற பணமானது நமக்கே திரும்ப கிடைக்கும், ரெண்டு மடங்காக வந்து கிடைக்கும். நம்பிக்கையோட பண்ணவங்களுக்கு நிச்சயம் பலன் வந்து கிடைக்கும். நம்ம என்னதான் விழுந்து விழுந்து சம்பாதிச்சாலும் செலவு பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. சில பொருட்களை வாங்கும்போது நமக்கு பணம் வந்து நம்ம கையிலிருந்து போய் தான் ஆகணும். அப்படி போனாலும் வேற ஏதாவது ஒரு வகையில நமக்கு அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். இதன் மூலமா நீங்க யாருக்காவது கடன் கொடுக்கற மாதிரி இருந்தா கூட நான் சொல்ற இந்த முறையில கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க உங்களை ஏமாத்துவதற்கான வாய்ப்பே வந்து இருக்காது. நிச்சயம் அவங்க நம்ம கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுப்பாங்க, கொடுத்தே தீருவாங்க. அந்த பணம் வந்து நம்ம கிட்ட நிச்சயம் வரும். இப்ப நான் சொல்லி கொடுக்க போற முறை பார்த்தீங்கன்னா வசிய முறை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பணத்தை வசியம் செய்யக்கூடிய முறை. வசியம் அப்படின்னதும் நீங்க வந்துட்டு தவறான வார்த்தைன்னு நினைச்சுக்க கூடாது. வசியம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்டே ஈர்த்து கொண்டு வரும் அப்படின்னு அர்த்தம். ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம இதை பயன்படுத்துறோம். பணம் நம்ம கிட்ட இருந்து போனா திரும்பவும் நம்ம கிட்ட வரணும் இல்லையா, அதற்காக தான் இதை வந்து பயன்படுத்த போறோம். அதனால வசியம்னு சொன்னதும் வேற ஏதாவது ஒண்ணுன்னு நீங்க தப்பா வந்து நினைச்சுக்காதீங்க. பணத்தை ஈர்ப்பதற்காக தான் நாம் இதை வந்து செய்கிறோம். இப்போ நம்ம வீட்டில் நம்ம வேற ஏதாவது செலவுக்காகவோ அல்லது வேற யாருக்காவது கடனாக பணத்தை கொடுக்கோம் அப்படின்னாலும் ஒரு சில சா தாந்திரிக மாந்திரிக வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம கையில இருந்து போற பணம் திரும்பவும் நம்ம கிட்டேயே பல மடங்கா பெருகி வரும். அதுக்காக தான் இந்த வசிய வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறோம். இதை வசிய மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வெறும் ஒரே ஒரு வரி மந்திரம் தான், சொல்வதற்கும் ரொம்ப எளிதாக இருக்கும். இனிமேல் வந்து நீங்கள் இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்கூடா வந்து உணர்வீங்க. இப்போ நீங்கள் கடையில் போய் ஏதாவது பொருள் வாங்கிட்டு பணம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, யாருக்காவது கடனாக கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பணம் இருக்குது இல்லையா, நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக வந்து வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு ஓம் ஹ்ரீம் ஹம் நமக, ஓம் ஹ்ரீம் ஹம் நமக, ஓம் ஹ்ரீம் ஹம் நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னீங்கன்னா போதும். நான் வந்து உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக மூன்று முறை வந்து உச்சரித்து காட்டியிருக்கேன். ஆனால் நீங்கள் பணத்தை நெஞ்சுக்கு நேராக வச்சுட்டு ஒரு முறை உச்சரிச்சிங்க அப்படின்னாவே போதும். இப்போ வெளியில் கடையில் போய் இது மாதிரி கொடுக்கும்போது நாங்கள் எப்படிங்க இதெல்லாம் சொல்ல முடியும், அங்கே போய் அத்தனை பேர் இருப்பாங்க, அங்கே நின்றுக்கிட்டு எப்படி இந்த மந்திரத்தை சொல்கிறது, நெஞ்சுக்கு நேராக எப்படி காசை வச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இப்போ நீங்கள் கடைக்கு போகிறீங்க இல்லையா, இப்போ எவ்வளவு செலவாகும்னு உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து தெரியும். ஐநூறுரூபாவோ ஆயிரம் ரூபாவோ அந்த பணத்தை நீங்கள் வீட்லேயே உங்கள் ரூம்லேயோ இல்லை பூஜை அறையிலையோ அமர்ந்துட்டு நெஞ்சுக்கு நேராக வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொல்லிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் போயிட்டு கடையில் கொடுங்க. ஏன்னா அந்த வார்த்தையை அந்த பணமானது கேட்டுக்கிட்டா போதும். அந்த பணம் வந்து அந்த மந்திர வார்த்தையை ஈர்த்து கொண்டாலே போதும். அந்த இடத்துல போய் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னெல்லாம் அவசியம் கிடையாது. அதே போல தான் நீங்கள் யாருக்காவது கடனாக கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இதே போல் அந்த கடன் கொடுக்க வேண்டிய தொகையை நெஞ்சுக்கு நேராக வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இவங்களுடைய அருளெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பணம் வந்து நான் நம்பி தான் கொடுக்குறேன், அவங்க என்னை ஏமாத்தாமல் எனக்கு திரும்ப கொடுத்துடணும். எங்கிட்ட இருந்து செலவாகிற பணமானது பன்மடங்காக எங்கிட்டயே பெருகி வரணும், ரெண்டு மடங்காக எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பணத்தையும் வந்து இப்படி எண்ணி பார்த்துக்கோங்க. எண்ணி பார்த்துட்டு ஒரு சந்தோஷமான மனநிலையோடு வந்து நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் வசிய மந்திரம் வந்து சொல்லிட்டீங்க. அந்த மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் அந்த பணம் நமக்கு திரும்பவும் கிடைக்குமாங்கிற சந்தேகமெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா மந்திரங்களை உச்சரிக்கும் போது நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். அதுபோல் நம்ம குலதெய்வத்தையும் வேண்டியிருக்கோம் இல்லையா, அதனால ரெண்டு சக்தியும் சேர்ந்து நம்மக்கிட்ட இருந்து போகிற பணம் நிச்சயமாக நமக்கு திரும்ப கிடைக்கும், பன்மடங்காக பெருகி வரும். இது வரைக்கும் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் இப்போ வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, அதனால் வந்து இனிமேல் ஒரு சின்ன பொருள் வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கையில் பணம் கொடுத்து வாங்கும்போது மறக்காமல் இந்த மந்திர வார்த்தையை நீங்கள் உச்சரித்து குலதெய்வத்தை நினச்சிட்டு கொடுங்க. நிச்சயம் நீங்கள் செலவு செய்கிற பணமானது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.